வீரத்தந்தை பழனி பாபாவின் வாரிசுகளான நாங்களும் ஈழத்தந்தை வாரிசுகளான தமிழர்களான நீங்களும் ஒன்றிணைந்து ஒரு அரசியல் கட்சியில் பயணித்து ஒரு இலக்கை நோக்கி நாம் செல்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டிய காலத்தின் கட்டாயமும் மக்களின் தேவையும் இங்கு நிறைந்திருக்கிறது. இஸ்லாம் என்கின்ற ஒரு மதத்தை, ஒரு மார்க்கத்தை நாங்கள் தழுவிக்கொண்டோம், அவ்வளவுதான். ஆனால் இந்த மண்ணின் பூர்வக்குடியான நாங்கள் தமிழர்கள். மொழியால், இனத்தால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால் நாங்கள் தமிழர்கள்தான். மார்க்கம் இஸ்லாம், மார்க்கம் கிறிஸ்தவம், இதை தழுவிக்கொண்டதினால் நான் முஸ்லீமாக இருக்கிறேனே ஒழிய என் பண்பாடு தமிழ் சார்ந்தது, என் கலாச்சாரம் தமிழ் சார்ந்தது, என் இனம் தமிழினம், என் மொழி தமிழ் மொழி. என் தலையில வேண்டுமானால் தொப்பி இருக்கலாம், என் நாவில் தமிழ்தான் இருக்கிறது. என் நாடிக்கு தாடி இருக்கலாம், என் நாவில் தமிழ்தான் இருக்கிறது. என் உடைகள் மாற்றமானதாக இருக்கலாம், என் உணர்வுகளில் எந்த மாற்றமும் இல்லை. நான் தமிழன். தமிழர்களாக இருந்த நாங்கள் இஸ்லாமியர்களாக மாற வேண்டிய, இஸ்லாத்தை தழுவ வேண்டிய தேவை எங்களுக்கு எங்கே பிறந்தது? ஏன் நாங்கள் இஸ்லாத்தை தழுவினோம்? இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் கூட வேங்கை வயலில், புதுக்கோட்டையில் மக்கள் குடிக்கின்ற குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து வக்கிரத்தை வெளிப்படுத்துகின்ற சூழல் இந்த 21ஆம் நூற்றாண்டில் திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிறது என்று சொன்னால், என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் சாதிய கொடுமைகளும் தீண்டாமை கொடுமைகளும் எப்படியெல்லாம் நடந்திருக்கும், எப்படியெல்லாம் நடந்திருக்கும். அந்த சாதிய இழிவுகளும் தீண்டாமை கொடுமைகளும் தான் எம் முன்னோர்களை சிதைத்தது, வதைத்தது, சீரழித்தது. இதிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்த்த கனவோடு தான் இஸ்லாம் எங்களிடத்திலே வந்தது. சகோதரனாக, சமத்துவமாக, ஒரு சாந்த மனப்பான்மை உடையதாக, அரவணைத்துக் கொள்ளக்கூடியதாக இஸ்லாம் எங்களிடத்திலே வந்தபோது இஸ்லாத்தை நாங்கள் தழுவிக்கொண்டோம்.
எங்களுக்கு தேவைப்பட்டது இந்த சாதிய இழிவிலிருந்தும் தீண்டாமை கொடுமையிலிருந்தும் எப்படிரா விடுதலை அடைகிறதுங்கிற ஒரு தேடல் எங்களிடத்துல இருந்தது, என் முன்னோர்களுக்கு இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டோம். இஸ்லாம் என்பது எங்களுடைய மார்க்கம் தானே ஒழிய, எங்களுடைய மார்க்கம் எங்களை ஒருபோதும் உன் தாய்மொழியிலிருந்து நீ மாறிக்கொள், உன்னுடைய கலாச்சாரத்தில் இருந்து மாறிக்கொள், உன்னுடைய பண்பாட்டிலிருந்து மாறிக்கொள், நீ இனமாக மாறிக்கொள் என்று என் இஸ்லாம் எனக்கு தடை விதிக்கவே இல்லை. என் இஸ்லாமிய சொந்தங்கள், நீங்கள் நிறைந்து வாழக்கூடிய தேவிப்பட்டினம், நீங்கள் புரிந்து கொள்ளணும். மதமும் மார்க்கமும் மனிதனின் மனதை சுத்தப்படுத்தத்தான். ஆன்மீகம் என்பது அகத்தை சுத்தப்படுத்தத்தான். அரியணையில் உட்கார்ந்து கொண்டு தன் மதத்திற்கு எதிரான அடுத்தவர்களை அழித்து ஒழிப்பதற்கு அல்ல. மதமும் மார்க்கமும் வெறுமனே மனிதனுக்கு சொந்தமானது. ஆனால் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. இதைத்தான் என் மார்க்கமும் எனக்கு சொல்லித் தருகிறது. இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்றான், வல் அர்ல மததுனாக வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய. மலைகளை நான், பூமியை நான் என்ன செஞ்சேன்? விரித்தேன். நாம் மிளகா காய போடுறதுக்கு சாக்கை விரிப்போம்ல, அது மாதிரி பூமியை அந்த மண் உலகத்தில் விரித்து அல்லாஹ் சொல்கிறான், இறைவன் சொல்கிறான், நான்கு மூலையிலையும் சாக்கு பறக்காமல் இருக்கிறதுக்கு கல்லை வைப்போம்ல, அது மாதிரி மலைகளை முளைக்குச்சிகளாக நான் ஊண்டி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். எங்கெல்லாம் இறைவன் இந்த பூமியை பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் மலையை பற்றி பேசுகின்றான், அருவியை பற்றி பேசுகின்றான், ஆறுகளை பற்றி பேசுகின்றான், அந்த ஆறினுடைய தேவையை பற்றி இறைவன் பேசுகின்றான். இந்த மலைகளையும் இந்த மண்ணையும் பாதுகாப்பதை பற்றி யார் பேசுறா? இஸ்லாமிய தலைவர்கள் கூட அதை பத்தி பேசுறதே இல்லை. குர்ஆன்ல இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. சீமான்னு ஒருத்தன் வந்து தாண்டா மலையை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும். நான் கேட்கிறேன் என் இஸ்லாமிய சொந்தங்கள்கிட்ட, இறைவன் ஒரு மார்க்கத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கான்ல, இந்த மார்க்கம் யாருக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது? ஆடு மாடுகளுக்கா, நாய் பன்றிகளுக்கா, வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கா இந்த இஸ்லாம் கொடுக்கப்பட்டது? மனிதர்களாகிய நமக்குத்தான் கொடுக்கப்பட்டது. மனிதர்கள் உயிர் வாழணும்னா என்ன தேவை? உணவு தேவை. உணவு வேணும்னா எது தேவை? விவசாயம் தேவை. விவசாயம் நல்லா வரணும்னா எது தேவை? இந்த மண் உயிரோடு இருக்கணும். இந்த மண் மலடாயிருச்சா உணவு உற்பத்தி ஆகாது. அப்போ மார்க்கமே உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் இந்த பூமி உயிரோடு இருக்க வேண்டும். அப்போ முஸ்லிம்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. முரண்பாடுகள் இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எதிலே முரண்பாடு? மார்க்க ரீதியாக, மதத்தின் ரீதியாக முரண்பாடு இருக்கிறது. சீமானுடைய கடவுள் முருகன், இஸ்லாமியர்களுடைய கடவுள் அல்லாஹ். சீமானுடைய வழிபாட்டு முறை வேறு, இஸ்லாமியர்களுடைய வழிபாடு முறை வேறு. எங்கள் இருவரையும் ஒன்று சேர முடியாமல் இடையில் நிற்பவன் யாரு? அவனைத்தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை ராஜா, நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். என் இஸ்லாமிய சொந்தங்கள் அதிகாரத்தை இழந்த அடிமைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் அதிகாரத்தை மீட்கிறதுக்கு தேவை இருக்குது எங்களுக்கு. ஆனால் என் தமிழ் சொந்தங்கள் அதிகாரத்தோடு சேர்த்து வழிபாட்டையும் இழந்துட்டாங்க. அதனால தான் சீமா என்ன செய்கிறான், வழிபாட்டையும் சேர்த்து அதிகாரத்தையும் சேர்த்து மீட்க வேண்டிய தேவை சீமானுக்கு இருக்குது. என் மார்க்கம் அதைத்தான் சொல்லுது, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உன்னுடைய மார்க்கம் உனக்கு, அவனுடைய மார்க்கம் அவனுக்கு. சீமான் அதைத்தானே சொல்றாப்ல, உன் மதம் சிறந்தது, நன்றாக வழிபடு, என் மதமும் சிறந்தது, வழிபடுவதற்கு எனக்கு வழி விடு. இதுல என்ன முரண்பாடு இருக்குது? மத ரீதியாகத்தான் சீமானுக்கும் எங்களுக்கும் முரண்பாடே ஒழிய அரசியல் கருத்தியலில், அரசியல் தத்துவத்தில் எங்களுக்கும் சீமானுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது, உடன்பாடுதான். அதனால தான் தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பான நாங்கள் சீமானுக்கு இனிமேல் முழுமையாக அரசியல் ரீதியாக ஆதரவு கொடுத்துடணும்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த நாட்டில் பசி பஞ்சத்தை தடுக்கணுமா? ஆமா தடுக்கணும். மக்களுக்கு ஏழ்மை இருக்கக்கூடாது. ஊழல் லஞ்சத்தை தடுக்கணுமா? ஆமா தடுக்கணும். விவசாயத்தை பாதுகாக்கணுமா? ஆமா பாதுகாக்கணும். பெண்ணிய கொடுமைகளை தடுக்கணுமா? ஆமா தடுக்கணும். பெண்களை வன்புணர்வு செய்பவனை தண்டிக்கணுமா? ஆமா தண்டிக்கணும். மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச குடிநீர் கொடுக்கணுமா? ஆமா கொடுக்கணும். தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி திரும்பணுமா? ஆமா திருந்தணும். நாம சீரழிஞ்சு 5க்கும் 10க்கும் கையேந்திக்கிட்டு நிற்கிறோமே, இதை விட ஒரு பெரிய அவலம் வேற உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா? எந்த இனத்துக்காவது சாபமிடப்பட்ட இனம் இந்த தமிழ் இனம். ஒருத்தன் எழுதியிருந்தான் சமூக வலைதளத்தில், இந்த வடிவேல் காமெடி வரும்ல, வாழை மீன் இருக்குங்கிறான், வஞ்சர மீன் இருக்குங்கிறான், அந்த ஜாமீன் மட்டும் இல்லையாம்னே, கடல்லையே இல்லையாம்னே. அது மாதிரி இந்த தமிழனுக்கும் இந்த இஸ்லாமியர்களுக்கும் பண வெறி இருக்குங்கிறான், பதவி வெறி இருக்குங்கிறான், ஜாதி வெறி இருக்குங்கிறான், மத வெறி இருக்குங்கிறான். ஏன்?
காதல் வெறி இருக்குங்கிறான், காம வெறி இருக்குங்கிறான். இந்த மொழி வெறியும் இன வெறியும் மட்டும் இல்லையாம்ண்ண, ரத்தத்திலேயே இல்லையா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கான். அப்படி இன உணர்வும் மான உணர்வும் தன்மான உணர்வும் செத்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இது ஒரு வாழ்க்கையா? நாய் பன்றியை விட கீழாக நம்மை நடத்துகிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். அவர் சொன்னார, ஒரு பாட்டு நாடெங்கிலும் ஒழிச்சிச்ச, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. ஏதாவது உங்களுக்கு விடியல் வந்துச்சா என் அன்பு மக்களே? விடியல் ஏதாவது வந்துச்சா? உங்க ஊர்ல ரோடு மாறிச்சா? குடி தண்ணி இலவசமா கிடைச்சிச்சா? உங்க பிள்ளைகளுக்கு கட்டணம் குறைஞ்சிச்சா? கல்வி கட்டணம் குறைஞ்சிச்சா? மக்களுக்கு தேவையானதை கொடுங்கயான்னு கேட்டால் அதை கொடுக்கறதுக்கு இங்க நாதி இல்லை. இறந்து போன ஒரு மனிதருக்கு இவ்வளவு பெரிய பேனாவை தூக்கி நிப்பாட்டுறோன்னு 80 கோடியை செலவு பண்றிய, 50-80 கோடிக்கு எத்தனை பேர் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான்? அதுக்கு ஒரு அந்த அம்மாவாவது ஒரு உணவகத்தை கட்டி வச்சுச்சு, மெஸ்ஸை கட்டி வச்சிருந்துச்சு. அங்கே போய் ஒரு ரூபாய்க்கு இட்லி ஏதோ பாவப்பட்ட மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அந்த மாதிரி செஞ்சால் கூட அவங்கள சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், ஸ்டாலின் தான் வந்துட்டாரே, விடியலை தந்துட்டாரா? இல்லையே. இந்த மக்களினுடைய அறியாமையையும் ஏழ்மையையும் பயன்படுத்தி எத்தனை நாளைக்குடா ஏமாத்துவீங்க? உங்களுக்கே ஒரு மனிதாபிமானம் வேணாமா? 60 ஆண்டுகளாக ஏமாத்திட்டோம், போதும்டா, விட்டு தொலைவோம், இனிமே சீமான்ட்டு அந்த நாட்டை கொடுத்துட்டு ஒதுங்கிடுவோம்டான்னு மனசு வருதா? அதாவது எங்கள் நபிகள் நாயகம் தான் சொல்லுவாங்க, மார்க்கத்தோடு வாழ்வது ரொம்ப முக்கியம்தான்ப்பா, ஆனா மானத்தோடு வாழ்வது அதை விடவும் முக்கியம். எப்ப சொன்னாங்க தெரியுமா நபிகள் நாயகம்? இந்த உலகை விட்டு பிரிவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க, இறுதி ஹஜ்ஜின் போது சொல்றாங்க, உயிரோடு வாழ்வது அவசியம்தான், உரிமையோடு வாழ்வது அதை விடவும் அவசியம் என்று சொல்லி, நாம் தமிழர் என்று சொல்லி இந்த தமிழ் தேசிய அரசு ஒரு நாள் இந்த மண்ணில் நிறுவப்படும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழ் தேசியம் வெல்லும், நம் பெருமையை இந்த உலகிற்கு சொல்லும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.